இலங்கையில் உள்ள பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச கல்வியை தனியார் மயமாக்க எடுக்கப்படும் நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதாக இன்று கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவிற்கு அருகாமையில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவ பீட மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கொத்தலாவலை பல்கலைக்கழகத்தின் ஊடாக மருத்துவத்துறையை பணத்திற்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டினர். தேசிய கல்விக் கொள்கைகளை விற்பனை செய்யும் நடவடிக்கைகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் உடனடியாக மீளப்பெற வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்தை நிறைவுக்கு கொண்டு வருமாறு காவல்துறையினர் தெரிவித்ததை அடுத்து பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் காவல்துறையினருக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்தை கலைக்க ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீத்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். இதனால் குறித்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டதை அடுத்து கொழும்பு ஸ்ரீமத் அநாகரிக தர்மபால மாவத்தையின் ஒரு பாதை தற்காலிகமாக மூடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.